जीसस christ की इमेज देखिए, उसमें भी आपको अभय मुद्रा दिखाई देगा। जीसस christ की इमेज में भी अभय मुद्रा, डरो मत, डराओ मत। और जीसस christ ने कहा कि अगर आपको कोई थप्पड़ मारता है तो दूसरा गाल दिखा दो।
மக்களவையின் எதிர்க்கட்சி தலைவரான RAHUL GHANDHI அவர்கள் நாடாளுமன்றத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி பிரதமர் மோடி அவர்களின் முன் பேசியுள்ளார். அவர் பேசியிருந்த வீடியோ தற்போது இணையத்தில் வேகமாக பரவி பார்ப்பவர்கள் அனைவரையும் நெகிழ்ச்சியடைய வைத்துள்ளது. சில நாட்களுக்கு முன்னதாக நாடாளுமன்றத்தில் பல்வேறு காரியங்களை குறித்து விவாதங்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அவ்விவாதங்களின் இடையே RAHUL GHANDHI அவர்கள், யாரேனும் ஒருவர் உன் ஒரு கன்னத்தை அறைந்தால் அவனுக்கு எதிராக நீ எதையும் செய்யாமல் மறு கன்னத்தையும் அவனுக்கு காட்டு என்று ஆண்டவர் சொன்ன போதனையை குறித்து அங்கிருந்த அனைவருக்கும் முன்பாக கூறினார். அவர் இவ்வாறாக பேசிய போது நம் இந்தியாவின் பிரதமர் மோடி அவர்கள் உட்பட அனைவரும் RAHUL GHANDHIயின் பேச்சை உற்று கவனித்துக் கொண்டிருந்தனர். இயேசு கிறிஸ்துவின் அருமையான போதனைகளை நாடாளுமன்றத்தில் தைரியமாக எடுத்து கூறியுள்ளார் RAHUL GHANDHI அவர்கள்.